வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை கடைபிடிக்கிறதுக்கு நமக்கு கடுமையான நெருக்கடி நமக்கு இருக்கணும், ஒரு அழுத்தம் இருக்கணும். அப்போ தான் நல்ல விஷயங்களை கடைபிடிக்க முடியும். நல்ல விஷயங்கிறது என்னென்னா, நல்ல விஷயங்களை கடைபிடிக்கிறது, ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வது என்பது நம்மளை வந்து ஒரு நல்ல விஷயத்துக்குள்ளே தள்ளுறது, திணி தள்ளுறது. அந்த அழுத்தங்கிறது, அந்த தள்ளுகிற அழுத்தம் இருக்கணும். ஒரு நெருக்கடி, நிர்பந்தம் இருந்தால் தான் நல்ல விஷயங்களை கடைபிடிக்க முடியும். நல்ல விஷயங்களை கடைபிடிக்கணுங்கிறது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. அதுக்கான அழுத்தம் எங்கேருந்து வருகிறது என்றால், அதற்கான நெருக்கடி எங்கேருந்து வருகிறது அப்படின்னா உணவு கட்டுப்பாட்டிலேருந்து தான் வருது. அப்புறம் உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, அப்புறம் ஒரு ஆறு விதமான கட்டுப்பாடுகள் நான் சொல்லியிருக்கேன். பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு. பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு அப்படின்னா, இப்போ வந்து இப்போ நமக்கு பெருசாக பொழுதுபோக்குறதுலாம் மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, சினிமா பார்க்குறது, அதை நைட்டு ஒம்பது மணிக்குள்ளே நிறுத்திடணும். அப்புறம் அதிகாலையில் எழுந்திருக்கணும். அந்த அப்போ தான் அப்போ தான் அதிகாலையில் எழுந்திருக்க முடியும். ஒன்பது மணிக்கு மேலே நீங்கள் டிவி பார்த்தீங்கன்னா, அப்போ நீங்கள் இப்போ பத்து மணி வரைக்கும் நீங்கள் டிவி பார்த்தீங்கன்னா அப்புறம் காலைல அஞ்சு மணிக்கு தான் எழுந்திருப்பீங்க. பதினோரு மணி வரைக்கும் மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா அப்போ காலைல ஆறு மணி வரைக்கும் தான் ஆறு மணிக்கு தான் எழுந்திருப்பீங்க. இப்போ காலைல காலைல நாலு மணிக்கு எழுந்திருக்கணும்னா இரவு ஒன்பது மணிக்கே படுத்துடணும். அது இது வந்து பொழுதுபோக்கு கட்டுப்பாடு. அப்போ அதே நேரத்தில் வந்து இந்த ஆபாச படம்லாம் பார்க்கவே கூடாது. பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டை இழந்து விடும். நீங்கள் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க மாட்டீங்க, சோம்பேறி ஆகிடுவீங்க. அதனால் வந்து பொழுதுபோக்கு விதியில் கட்டுப்பாடு அப்படின்னா இரவு ஒம்பது மணிக்கு படுத்துடணும். அப்போ தான் காலைல நாலு மணிக்கு எந்திரிக்க முடியும். அதே மாதிரி ஆபாசமான விஷயங்களை வந்து நம்ம வந்து தேடி போகக்கூடாது. ஆபாச விஷயம், மண் வன்முறைகளை தேடி போகக்கூடாது. நல்ல பண்புகளை கடத்து. இது வந்து பொழுதுபோக்கு கட்டுப்பாடு. பொழுதுபோக்கணும் அப்படிங்கிறதுக்காக சும்மா கண்ட கண்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது. அதுலேயும் வந்து அப்புறம் உணவு கட்டுப்பாடு என்பது இருக்குது. உணவு கட்டுப்பாடு அது வந்து உணவு கட்டுப்பாட்டில் வருது. அப்புறம் வந்து தூ தூங்குவதில் கட்டுப்பாடு. தூங்குவதில் கட்டுப்பாடுங்கிறது இரவு ஒம்பது மணிக்கு படுத்துட்டு, அவன் பொழுதுபோக்கு கட்டுப்பாட்டில் இன்னொன்று ஒரு விஷயம் என்னென்னா, ஆறு மணிக்கு மேலே தான் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நம்ம வந்து பொழுதுபோக்குகிற வேலையை இப்போ ஆரம்பிக்கணும். ஏன்னா பொழுதுபோக்குறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை போய் நீ காலையிலே பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. மொபைல் ஃபோன்லாம் காலையிலே பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் ஃபுல்லாகவே வீணாக போயிடும். க எது கஷ்டமான விஷயத்தையும் விஷயமோ அதை முதல்ல பண்ணிடணும். கடினமான விஷயங்களெல்லாம் முதல்ல முடிச்சுட்டு, ஏன்னா ச அது அதுக்கப்புறம் வந்து எல்லா வேலையும் இன்னைய வேலை எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னா அதன் பிறகு நீங்கள் வந்து பொழுதுபோக்குற வேலைகளை, இது வந்து பொழுதுபோக்கு கட்டுப்பாடு. அப்புறம் அப்புறம் தூங்குவதில் கட்டுப்பாடு, அப்புறம் உறவு முறையில் கட்டுப்பாடு, நல்ல பழக்கம் உடையவர்களோடு பழக வேண்டும், நம்பிக்கை, நேர்மையான நம்பிக்கை, சோம்பேறிகளோடு பழகக்கூடாது. நல்ல ஆரோக்கியமாக இருக்கிற, நீ ஆரோக்கியமாக வாழணுன்னா ஆரோக்கியமாக இருப்பவர்களோடு பழகுங்க. ஆர அவர்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா அப்போ வந்து ஒரு மருத்துவர்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கவே முடியாது. ஏன்னா மருத்துவர்கள் நோயாளிகள் பற்றியே தான் யோசிக்கிறாங்க, நோயை பற்றியே சிந்திக்கிறாங்க. அவங்க நோயாளியாக மாறிடுவாங்க.
அந்த தியாகம் தான் அவங்க வந்து தங்களுடைய ஆரோக்கியத்தை தியாகம் பண்ணி தான் என்ன பண்ணுறாங்க, மருத்துவராகவே அவங்க வேலை பார்க்க முடியும். ஒரு மருத்துவராக இருந்துட்டு ஆரோக்கியமாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா மருத்துவர்கள் எப்பவும் நோயை பற்றியே சிந்திக்கிறாங்க, நோயாளிகளை பற்றியே யோசிக்கிறாங்க, நோயாளிகளை பற்றி கவலைப்படுகிறார்கள், நோயாளிகளோடு பழகுகிறார்கள். அதனால் அவர்கள் நோயா அவர்களும் நோயாளிகளாவதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியமாக வாழ்வதற்கு ரொம்ப ரொம்ப கம்மி, அரிதான விஷயமாக தான் அது இருக்குது. அதனால் ஆரோக்கியமாக வாழணுன்னா ஆரோக்கியமாக வாழ்பவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், அவர்களோடு பேசணும், அவர்களோடு பழகணும். அப்போ தான் ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி, ஆரோக்கியமாக வாழவும் முடியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு கட்டுப்பாடு, உறவு முறை என்பது நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. பார்த்தீங்களா? நம்ம ஆரோக்கியமாக வாழணுன்னா ஆரோக்கியமாக இருக்கிறவங்ககிட்ட பழகணும். நோயாளிகளோடு பழகி கொண்டு நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியாது. அந்த மாதிரி மகிழ்ச்சியாக வாழணுமா, மகிழ்ச்சியாக வாழ்கிறவர்களோடு பழக வேண்டும். சும்மா நம்பிக்கையே இல்லாத சிந்தனை உடையவர்கள், எதிர்மறையான சிந்தனை உடைய அவர்களிடமெல்லாம் பழகிட்டு இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அந்த உறவுமுறை என்பது நமது வாழ்க்கை, அது ஒரு தொற்று நோய் தான். அதனால் ஒரு நல்ல விஷயங்கள் நம்மை தொற்ற வேண்டும், தொற்றிக்கொள்ள வேண்டும். மகிழ்ச்சி என்பது நம்மை நம்மை தொற்றிக்கொள்ள வேண்டும். அமைதி என்பது நம்மை தொற்றிக்கொள்ள வேண்டும். அப்படின்னா அமைதியாக அமைதியை விரும்புகிறவர்கள் அமைதியானவங்ககிட்ட தான் பழகுவாங்க. அமைதியை அமைதி யாருக்கிட்ட இருக்குதோ, யாருடைய வாழ்க்கையில் அமைதி இருக்கிறதோ அவர்களிடம்தான் பழகுவாங்க. அது மாதிரி நல்ல வார்த்தை பேசுகிறவங்க நல்ல வார்த்தை பேசுகிறவங்களோட தான் பழகுவாங்க. கெட்ட வார்த்தை பேசுகிறவங்களுக்கு நல்ல வார்த்தை பேசுகிறவங்கக்கிட்ட பழக முடியாது. அந்த அளவுக்கு ஒரு உறவு முறை என்பது சரியாக அமைச்சிக்கணும். நிறைய பேர் நல்ல நல்ல நிலைமைக்கு போகணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் உறவு முறையில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து உறவினர்கள், இவங்க வந்து ரத்த சொந்தமுடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, குடும்ப நண் குடும்ப உறவினர்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மோசமாக அவங்களுடைய மனுஷங்களோட தரத்தை மதிப்பிடாமல் அவங்களுடைய பண்பு வெறும் சொந்தங்கிறதுக்காகவே அவங்கக்கிட்ட போய் உறவாடிக்கிட்டு இருப்பாங்க. சொந்தம் இவங்க, சொந்தம் விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் உறவாடுவதற்கு முயற்சி செய்வாங்க. அது வந்து இப்போ ஏதோ நிகழ்ச்சியில் தான் ஒன்று கூடிக்கிறாங்க. மற்ற நேரத்துலலாம் வந்து ஏதாவது கல்யாணம் சடங்கு சம்பிரதாயங்கும் போது தான் ஒன்றா சேர்ந்துக்கிறாங்க. அதனால் இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி உறவினர்கள் ஒரே குடும்பம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தகுதி இல்லைன்னா அவங்ககிட்ட வந்து பழ யாராக இருந்தாலும் பழகக்கூடாது. நீங்கள் வந்து என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்க, எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது சார்ந்தவர்கள் எங்கே இருந்தாலும் அவர்களை தேடி போங்க. உங்கள் நீங்கள் உங்கள் சு குடும்பத்தினர், உங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த உங்களுடைய உறவினர்கள் என்கிற காரணத்திற்காக உங்களுக்கு பிடிக்காத ஒரு ஒரு பண்பு கொள்கையோடு பண்புகளோடு சமரசம் செய்து கொள்ளாதீர்கள். இதுதான் உறவு கட்டுப்பாடு. அப்புறம் நல்ல பண்பு இருக்கணும், பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் இந்த பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ கட்டுப்பாடுகள் இருந்தால் தான் உணவு கட்டுப்பாடு, பொழுதுபோக்கு கட்டுப்பாடு, தூங்குவதில் கட்டுப்பாடு, உறவினர்களோடு உறவு முறையில் கட்டுப்பாடு, பண விஷயத்தில் ஒரு கட்டுப்பாடு, இவ்வளோ கட்டுப்பாடு இவ்வளோ கட்டுப்பாடு இருந்து நமக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துது. நேர்மையாக இருக்கிறது ஒரு ஒரு வலியை தரும், ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். அந்த அழுத்தம் தான் நம்மளை வந்து நல்ல விஷயத்தை நோக்கி தள்ளும். நல்ல விஷயத்தை நோக்கி இப்போ வந்து கெட்ட விஷயங்கிறது என்ன பண்ணும், இழுத்துக்கிட்டு ஓடும், நம்மளை இழுத்துக்கிட்டு ஓடும். நம்ம வந்து சும்மா இருந்தாலே போதும், நம்மளை இழுத்துக்கிட்டு போகும். அது நல்ல விஷயங்கிறது என்னது, நம்மளை தள்ளணும், பிடிச்சி ஒரு அழுத்தம். அதுக்கான அழுத்தம் தான் அந்த ஆறு விதமான கட்டுப்பாடுகள். தூங்குவதில் கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி கட்டுப்பாடு, உறவு முறையில் கட்டுப்பாடு, பண விஷயத்தில் கட்டுப்பாடு, பொழுதுபோக்கு கட்டுப்பாடு, இப்படி ஆறு விதமான கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கும் போது அது நம்மளை வந்து நல்ல விஷயத்தை நோக்கி பயங்கரமாக தள்ளும். இந்த கட்டுப்பாட்டில் தளர்வு ஏற்பட்டுச்சு, அந்த அழுத்தம் குறைஞ்சிரும். இந்த கட்டுப்பாட்டை வந்து நம்ம ஒழுங்காக கடைபிடிக்கலை, ஏனோதானோன்னு கடைபிடிக்கிறோம், அல்லது சில கட்டுப்பாடுகள் நம்ம விட்டுறோம்னு வச்சுக்கோங்க, அந்த அழுத்தம் குறைஞ்சிரும். நல்ல விஷயத்தை நோக்கி நம்ம உள்ள ரொம்ப வேகமாக உள்ளே போக முடியாது. அதனால் நல்ல விஷயத்தை கடைபிடிக்கணும்னா நமக்கு ஆறு விதமான கட்டுப்பாடுகளை கடைபிடிச்சா மட்டும்தான் நம்மளால் வந்து நல்ல விஷயங்களை கடைபிடிக்க முடியும், ஒரு லட்சியவாதியாக வாழ முடியும், வாழ்க்கையில் சாதிக்க முடியும். வாழ்க்கையில் சாதிக்கணும்னா இந்த ஆறு விதமான கட்டுப்பாடுகள் இருந்தால் தான் வாழ்க்கையில் சாதிப்பதற்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தம் கிடைக்கும். ஒரு ஒரு தள்ளம் அப்படி நம்மளை தள்ளி விடும், தள்ளிக்கிட்டே இருக்கும், நம்மளை முட்டு கொடுத்து தள்ளும் ம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் சாதிக்க முடியும்.